ஒரு திரைப்படத்தின் கதை என்பது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மக்கிட்ட இருக்குது, நம்மளை சுற்றி உள்ளவங்ககிட்ட இருக்குது. அதன் பிறகு தான் இலக்கியம் அங்கே இங்கே எங்கே வேணாலும் போகலாம்னு வச்சுக்கோங்களேன். fall guy இந்த திரைப்படத்துடைய இயக்குனர் டேவிட் லிச் வந்து இந்த கதையை வேறு எங்கேயும் தேடலை, அவர் அவர்கிட்டே தேடிட்டார். காரணம் என்னென்னா, அவர் வந்து ஒரு stuntman and stunt co coordinator. எப்படி வந்து ஜாக்கி சான் வந்து முதல்ல ஸ்டன்மேனாக இருந்து அப்புறம் ஸ்டன் கோ கொரியோகிராஃபி, ஸ்டன் கோஆர்டினேட்டர், அதன் பிறகு டைரக்டர், நடிகர் அப்படின்னு மாறினாரோ, ஸோ ஜாக்கி சான் மாதிரி டேவிட் லிச்சும் ஒரு ஸ்டன்மேன். அவர் வந்து பிராட் பிட்டுக்கு வந்து அஞ்சு வாட்டி டூப் போட்டிருக்காரு, ஜான் கிளோட் வே வேன்டாம்க்கு வந்து ஒரு ரெண்டு வாட்டி போட்டிருக்காரு. அதனால் டேவிட் லிச்சுக்கு வந்து ஒரு ஸ்டன்மேன், அவன் படக்கூடிய கஷ்டம், அவன் திரைப்படத்துக்காக அவன் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவான், அதில் ஹீரோவுடைய டாமினேஷன்லாம் என்னவா இருக்கும், இதெல்லாம் அவர் நல்லாவே தெரியும். அதெல்லாம் தெரிஞ்சு தான் இந்த the fall guy படத்தை வந்து அவர் இயக்கியிருக்கிறார். ஒரு ஸ்டன்மேன் ஒரு திரைப்படத்தில் அவன் எவ்வளோ கஷ்டப்படுவான், அவன் வந்து என்ன மாதிரியான பிரச்சனைகளை எதிர்கொள்வான் அப்படின்றத காமெடி முலாம் பூசி இந்த திரைப்படத்தை, the fall guy திரைப்படத்தை டேவிட் லென்ச் வந்து இயக்கியிருக்கிறார். இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்றத கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக அந்த தளத்தை எதிர சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். விரிவான விமர்சனத்துக்கு stay tuned with us. The fall guy புதுசாக வந்திருக்கக்கூடிய, இப்போ திரையில் ஓடிக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை வந்து டேவிட் லிச் இயக்கியிருக்கிறார். இந்த படத்தில் பிரதான கதாபாத்திரங்களில் ryan gosling, அதுக்கப்புறம் எமிலி பிளண்ட் வந்து நடிச்சிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம டேவிட் லிச் எந்த படங்கள்லாம் இயக்கியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய படங்கள் இயக்கியிருக்கிறாரு. உதாரணத்துக்கு புல்லட் ட்ரெயின் அவருடைய அற்புதமான படைப்புன்னு சொல்லுவேன். அதுக்கு முன்பாக ஃபாஸ்ட் ஃபியூரியஸு, ஏன் ஜான் விக்கில் வந்து கோ டைரக்டராகவும் ஒர்க் பண்ணியிருக்காங்க, பேர் வரல. அது மட்டும் கிடையாது, அவர் வந்து செகண்ட் யூனிட் டைரக்டராக வந்து ஏகப்பட்ட ஆக்ஷன் ஃபிலிம்ஸ்க்கு வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. பார்க்கர், அந்த மாதிரி நிறைய படங்கள் சொல்லலாம். ஸோ இதெல்லாம் பண்ணதுனாலையும் அவர் வந்து ஒரு ஸ்டன்மேன். அது மாதிரி அது மட்டும் கிடையாது, பிரபல நடிகர்களுக்கு டூப்பும் போட்டிருக்காரு. அப்படிங்கும்போது அதையே ஒரு கதையை எடுத்தால் என்ன அப்படின்னு எடுத்த படம் தான் the fall guy. Okay, so இந்த fall guy திரைப்படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்க்கலாம். எமிலி பிளான்ட் வந்து கேமரா அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுறாங்க. She is not a cinematographer, camera அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ கேமராவுக்கு வந்து ஃபோக்கஸ் புல்லர் அந்த மாதிரியான வேலைகளை அவங்க பண்ணிகிட்ருக்குறாங்க. அந்த மாதிரி திரைப்படங்களில் வந்து ஸ்டன்மேனாக வந்து நம்ம ryan gosling பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இவங்க ரெண்டு பேருமே வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, நகமும் சதையும் மாதிரி பழகுறாங்க. மீன்வாயில் என்ன பண்ணுறாங்க, ஒரு நாள் நம்ம ryan gosling வந்து ஒரு ஃபைட் சீனில் அடிபட்டுடுது. ஸோ இந்த விபத்துக்கு அப்புறம் வந்து ஒரு எயிட்டீன் மந்த்ஸ் காணாமல் போயிடுறாரு நம்ம ryan gosling hero.
பட்டு இவளுக்கு என்ன பண்ணுறா, இவ வந்து கேமரா ஸ்டண்ட்டாலாம் இருந்துட்டு திடீர்னு ஒரு படத்தை இயக்கக்கூடிய வாய்ப்பு அவளுக்கு வருது. அவள் படத்தை இயக்குறா. படத்தில் ஒரு ஸ்டண்ட் சீன் அப்படின்னும் போது இதுக்கு வந்து இவனை வந்து அந்த ஸ்டண்ட்டுக்கு வந்து கூப்பிட்றாங்க. இது பதினெட்டு மாதம் கழித்து இவனை கூப்பிட்றாங்க. இவன் வந்து ஆளே காணாமல் போயிட்டான். இதன் பிறகு அவன் வரான். வந்ததுக்கப்புறம் என்ன நடக்குது, அவங்களுக்குள்ளே வந்து பிரச்சனைகள்லாம் தீர்ந்துதான், இவன் ஏன் பதினெட்டு மாதம் காணாமல் போனான், இவனுக்கு எப்படி அடிபட்டுச்சு, அதுலேருந்து எப்படி மீண்டான், அதன் பிறகு இவ வந்து அவளுடைய கேர்ள் ஃப்ரெண்டு வேறு படம் பண்ணுறாளே, அவள் வந்து அதை சரியாக பண்ணி முடித்தாலும் அவளுக்கு ஏற்படுற பிரச்சனைகள், இவன் அதில் ஹெல்ப் பண்ணானா போனானா வந்தானா இல்லையா அப்படின்றத திரையில பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஓகே இந்த திரைப்படத்துடைய ஆர்டிஸ்ட் பர்ஃபார்மன்ஸை பார்த்துடலாம். ராயன் காஸ்லிங் அவர் தான் வந்து கால்ட்டாக நடிச்சிருக்காரு, ஸ்டன்மேனு. படத்தில் நிறைய சிங்கிள் ஷாட். ஃபஸ்ட்டு அவர் போய் அந்த நம்ம எமிலி பாண்ட்டை மீட் பண்ணிவிட்டு அதன் பிறகு வந்து லிஃப்ட்டில் போய் அவங்களுக்குள்ள ஒரு கிஸ்ஸிங் சீன்ஸ் இருக்கும். இதெல்லாம் முடிச்சுட்டு லிஃப்ட்டில் போய் அந்த ஸ்டன்ஸு சீன் பண்ணுற வரையும் சிங்கிள் ஷாட்டு நல்லா கவனமாக பாருங்கள். அதே நேரத்தில் அதுக்கு கொஞ்ச நேரம் கழித்து ரெண்டாவது ஷாட்டு, ஆமாம் இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு வருவாங்க. புதுசாக வந்து மீட் பண்ணும்பொழுது எமிலி பிளான்ட்டும் ராயன் காஸ்லிங் பேசுகிற, அதுவும் சிங்கிள் ஷாட்டு. ரெண்டு சிங்கிள் ஷாட்டு, ரெண்டு பேருமே மிரட்டிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, பஞ்ச் டயலாக் மாதிரி இழையோட கூடிய காமெடிஸ், காமெடி படத்தில் அங்கங்கே காமெடி டக்கு டக்கு டக்குன்னு வந்து பிளாக் ஹியூமர் நிறைய விஷயங்களை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்காங்க. அதுதான் வந்து நம்ம இயக்குனர் டேவிட் லிச்சோடைய பெரிய பலம்னு சொல்லுவோம். ஏன்னா புல்லட் ட்ரெயின் வந்து அந்த அளவுக்கு வந்து எல்லோரும் ரசிக்கிறதுக்கு மிக முக்கிய காரணம் அதில் இழையோடன காமெடி சென்ஸ் தான். இந்த படத்துலையும் அந்த மாதிரி காமெடி, அதே மாதிரி செல்ஃப் பகடின்னு சொல்லுவாங்க இல்லையா, தங்களை தாங்களே கலாச்சிக்கிறது, அது வந்து இந்த படத்தில் நிறையவே இருக்குது. ஏன்னா இவர் வந்து பிரிட்டி உமன்லேருந்து நாட்டிங் ஹில்லேருந்து என்னென்ன முடியுமோ அதெல்லாமே தலைவன் வந்து கலாச்சி தள்ளி வச்சிருக்கிறாப்புல இயக்குனர் David Leitch. Okay, Emily Blunt வந்து ஒரு மோனாலிசா பொண்ணு மாதிரி ஒரு இழையோடக்கூடிய ஒரு சோகம் இருக்கும். நிறைய படங்கள் அவங்களுக்கு வந்து என்னை வந்து எனக்கு வந்து அவங்க ரொம்ப பிடிக்கும். இந்த படத்தில் வந்து ஜோடி அப்படின்ற கேரக்டரில் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த இயலாமல் என்னை ஏன் விட்டு போனன்ற கோவம், அதை வந்து ஃபஸ்ட்டு பார்த்ததுமே அந்த ஒரு மலர்ச்சி இருக்கும், நீ தானே அது அப்படின்னும் போது ஒரு எங்கடா போன அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்ல, அதெல்லாம் சான்ஸே கிடையாது. ஸோ டாம் ரைடராக வந்து ஆரன் டைலர் ஜான்சன் வந்து பண்ணியிருக்காரு. அவரும் சிறப்பாக பண்ணியிருந்தார். ஸோ படத்தில் ஆர்டிஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் வந்து பெஸ்ட். டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா இவர் டைரக்டர் வந்து ஏற்கனவே ஸ்டன்மேன் அப்படின்றதுனால நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா இந்த நீங்கள் ஜாக்கி சான் படங்களை ஃபுல்லாக பார்த்துட்டு வரும்போது அதில் ஒரு சில விஷயங்கள் இந்த படத்தில் பண்ணியிருப்பாங்க. இது எல்லா ஜாக்கி சான் படத்துலேருந்து ஏதாவது ஒரு சீன் வந்து அந்த ஸ்டன் கோ ஸ்டண்டுலேயும் சரி சேசிங்லேயும் சரி அதை யூஸ் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் படத்தை நீங்கள் பார்க்கும்போது அது உங்களுக்கு புரியும். ஸோ ஏன்னா இவர் ஸ்டன் கோஆர்டினேட்டர் போது எந்தெந்த விஷயங்கள்லாம் பண்ணால் நல்லா இருக்குன்றதை அந்தந்த படங்கள்லேருந்து கொஞ்சம் உருவி தான் பண்ணியிருக்காரு. ஓகே, ஜோனத்தன் செலா அவர் தான் வந்து இந்த திரைப்படத்தினுடைய சினிமாட்டோகிராஃபர். ஒரு திரைப்படத்தை வந்து எப்படி எடுக்கலாம் அப்படின்றதுக்கு நம்ம வந்து ஒரு படம் முடியும் போது உங்களுக்கு போடுற அந்த ஷார்ட்ஸ்லையும் சரி இவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்தாங்க. அதான் சொன்னேன், ஜாக்கி சான் படத்தை பார்த்த ஃபீல் தான் எனக்கு இந்த படத்தை பார்க்கும்போது எனக்கு இருந்தது.
எடிட்டர் வந்து எலிசபெத். படத்தினுடைய சண்டை காட்சிகள் கா காட்சிகளை வந்து மிக சரியாக கோர்வையாக வந்து எடிட் பண்ணனால நமக்கு வந்து அந்த பரபரப்பாக பார்க்குறப்ப அந்த ஃபீலை கொடுத்தது. மியூசிக் வந்து டொமினிக் லேவிஸ் அவர் தான் வந்து இந்த மியூசிக்கை ஃபண்டாஸ்டிக்காக பண்ணியிருக்காரு. ஸோ டெக்னிக்கலாக இந்த படம் வந்து fantastic, right. What is the minus point அப்படின்னா, ஒரு காமெடி ஃபிலிம், அதில் ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் அப்படிலாம் இருக்கும்போது ஒரு அதில் வந்து ஒரு கொலை, அதுக்கு அதுக்கான தேடல்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. பட் அது பரபரப்பாக இல்லாமல் இப்படியும் இல்லாமல் அப்படியும் இல்லாமல் இருக்கிறது மைனஸ் பாயிண்ட் எல்லாமே சொல்லலாம். என்னை பொறுத்தவரையிலையும் அந்த படத்தை நீங்கள் புரிஞ்சுட்டு பார்க்கும்போது என்ஜாய் பண்ணுவீங்க அப்படின்றது தான் இதற்கான conclusions. What is the take away அப்படின்னும் போது, யார் என்ன சொன்னாலும் அப்படியே நம்பிடக்கூடாது. அதில் ஒரு பத்து பர்சன்ட் சந்தேகத்தை வச்சு தான் நீங்கள் அந்த தொழிலையோ இல்லை அந்த விஷயத்தையோ நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்றத இந்த படத்தின் மூலமாக கற்றுக்கலாம். அது வந்து உங்கள் உங்கள் காதலியோட ஆள் சொன்னாங்க, உங்கள் ஒய்ஃபோட அப்பா சொன்னார் அப்படின்னாலும் கூட அதை நேரடியாக விசாரித்து தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் அதை பண்ணணும் அப்படின்றதான் அங்கே மேட்ரு. காதல் போர்வையிலையோ இல்லை மற்ற விஷயத்துலையோ நீங்கள் ஏமாந்துடக்கூடாதுன்றதை இந்த படம் வந்து கற்றுக் கொடுக்கக்கூடிய விஷயம். What is the conclusions and rating? இந்த படத்துக்கு அஞ்சுக்கு மூணு. ஒரு ஜாலியாக ஒரு ஃபிலிம் பார்க்கும்போது பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். அதற்கான எல்லா எலமெண்ட்ஸும் இந்த படத்தில் இருக்குது. அதுக்கு நீங்கள் படத்தை கொஞ்சம் ரெஃபரன்ஸில் சில படங்கள்லாம் நீங்கள் பார்க்கும்போது அந்த டைலாக்ஸோடு அது வரும்போது நீங்கள் அதை என்ஜாய் பண்ணுவீங்க. சில விஷயங்கள் படத்துலேருந்தே நிறைய விஷயங்கள் டைலாக்ஸ்லேருந்து பேசும்போது உங்களுக்கு அந்த படம் பார்க்கலாம், உங்களுக்கு இதுக்கு வந்து கனெக்ட் ஆக முடியாது. அதுதான் இருக்கிற ஒரு மைனஸ் பாயிண்ட்டை நான் பார்க்குறேன். மற்றபடி தேட்டரில் போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வர்ற ஒரு அற்புதமான படம் தான் இது. ஸோ உங்கள் கருத்துக்களை பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. மீண்டும் வேறொரு எபிசோடில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் ஜாக்கி சேகரணி. வணக்கம்.